இப்போ நம்ம வந்து பட்டி எப்படி தைக்கிறதுங்கிறத பாக்குறோம். நான் ஒரே ப்ளவுஸ் தான், ஒரே ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து வரிசையா வீடியோ போடுறோம், அப்பதான் உங்களுக்கு புரியும். அதனால நம்ம வந்து இப்ப வந்து பட்டி எப்படி தைக்கணும்னு பாடுறோம், பா போட போறோம். நான் மாஸ்டர் தான் தைக்க போறாரு, பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா லைக் பண்ணுங்க. ஏன்னா லைக் பண்ணாலே நிறைய பேர் பாக்குறீங்க. லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ண லைக் பண்ண எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் இரட்டிப்பாகும். ஆஹ் நான் வந்து நிறைய போறதுக்கு ஆர்வங்கள் வரும். எது தேவையோ நீங்க வந்து கேளுங்க. எந்த டவுட் வந்தாலும் நீங்க கமெண்ட்ல கேளுங்க, உங்களுக்கு நாங்க பதில் சொல்றோம், வீடியோல பதில் சொல்றோம், பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இஸ்லாம். இப்போ வந்து பட்டி எப்படி தைக்கிறதுன்னு சொல்றேன். ஏற்கனவே கை வீடியோ போட்டிருந்தோம், கை எப்படி தைக்கிறதுன்னு பார்த்தீங்க. அடுத்து வந்து பட்டி பட்டி எப்படி தைக்கிறதுன்னு பாருங்க. அதாவது மெயின் பீஸ் கரெக்டாக வெட்டியிருக்கோம். அது கீழே ஒரு பீஸ் வந்து எப்பயுமே நீங்க சுட தண்ணி ஒன்று கொடுத்துருங்க. கொடுத்துட்டு லைனிங் பீஸை இதுக்கு மேலே வச்சு கரெக்டா இங்க கட் மார்க் எங்க போட்டுக்கோமோ அந்த இடத்துல இருந்து அப்படியே தைங்க. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட் கரெக்டா பார்த்துக்குங்க. ஆப்போசிட் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாமே சரியா இருந்துச்சு கரெக்டா தையல் தும்புக்கு நேரா என்ன செய்யுங்க, தையல் போட்டு ஒரே ஒரு தையல் தான் போதும். அதுக்கப்புறம் இதை நல்லா நீவிடுங்க. நீவிட்டு இங்க இருந்து ஒரு தையல், இது வந்து ஏன் போடுறோம் அப்படின்னா பெறலாம இருக்கும், அதுக்காக இங்க ஒரு தையல். அதே மாதிரி இங்க கரெக்டா நம்ம வசம் சரியா இப்ப தைக்கிறாமான்னு பாத்துக்கோங்க. பார்த்துட்டு அதை நீங்க அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு தையல் போடுறோம். ஏன் தையல் போடுறோம்னா இது நீங்க பிளவுஸ் வந்து சுருங்காம இருக்கிறது, அதாவது பட்டிக்கிட்ட சுருங்காம தண்ணி த துணி வந்து உருளாம இருக்கிறதுக்கு இங்கக்குள்ள ஒரு தையல் போட்டுட்டு அதே மாதிரி இங்க தையல் போட்டுட்டு இந்த இடத்துல இருந்து மடிச்சிருங்க. அதாவது கரெக்டா இதுக்கு நேரா மடிச்சு உள் பக்கமா நல்லா நீவிட்டு மேல் பக்கமா பொடியா ஓரத்துல.
மாஸ்டர் பிசு தெரியாம தைக்கிறாங்கல்ல, அது மாதிரி தச்சு காமிச்சிருங்களேன்.
ஆமா, விசில் தெரியாம இருக்குமா.
ஆமா.
இப்ப இந்த இடத்துல தையல் போடாம இப்ப இதுல இருந்து வெளியே எடுத்துடணும்.
ம்
இப்ப நம்ம தச்சிருக்கோம். இப்ப தையலை வெளியே எடுத்துட்டு கரெக்டா நமக்கு மே பட் மேல அந்த பட்டி மெயின் பீஸை கரெக்டா வெட்டிருங்க டோட்டலா. இதை இப்படி வெட்டிட்டீங்க அப்படின்னா நீங்க உள்ள கூடி தைக்கிறதுக்கு அது ஈஸியா இருக்கும். கரெக்டா எல்லா பக்கமும் கரெக்டா வெட்டிடணும், நீவிடணும். கரெக்டா நீவி வெளிப்பக்கத்துக்கும் நல்லா வர்ற மாதிரி வச்சு இப்ப கரெக்டா அவுட்லைன் ஃபுல்லாமே ஒண்ணு விடாம கரெக்டா.
இது வந்து நம்ம ரெண்டாவதா கொடுத்த பீஸ் வெட்டுறது வந்து எக்ஸ்ட்ரா, அதான் எக்ஸ்ட்ரா ஆஹ்
ஆமா, எல்லாம் இல்ல மொத்தமா வச்சு வெட்டுறோம். எல்லா பீஸையும் மொத்தமா வச்சிருக்கோம். இப்ப என்ன செய்யணும், இந்த லைனிங் பீஸை வந்து
ஏற்கனவே தச்சிருந்ததுனால
ஆமா இந்த லைனிங் பீஸை வந்து நீங்க என்ன செய்யுங்க, தனியா விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பீஸை ரெண்டையும் ஒன்னா தைங்க. இது ஏன் ஒன்னா தைக்கிறோம்னா நம்ம உள்ள ஓடி தைக்கையில இந்த துணி பெறலாம இருக்கிறதுக்கு உள்ள ஓடி தைக்கிறோம்.
இது ஒரு டிப்பு பாத்துக்கோங்க.
ஆமா, இதை வந்து தச்சிருங்க. இதை தச்சு ரெடி பண்ணி வச்சிருங்க.
இது வரைக்கும் நான் கூட தச்சதில்ல.
எதை ஆமா எதையுமே நீங்க ஆஹ் இது பண்ணாம அப்படியே இது வச்சிருங்க. அதாவது பீஸ் இப்படிதான் இருக்கணும், இது நீங்க ஒண்ணும் சேர்க்கக்கூடாது உள்ள ஓடி தைக்கிறா இருந்தா. இப்போ இது எல்லாமே கரெக்டா நம்ம தச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பெல்ட்டை இழுத்திட்டு அதுக்கப்புறம் இது எப்படி தைக்கிறோம் சொல்றோம்.
பாத்தீங்களா?
ம்.